Welcome to Thanu cooking. இப்போ வந்து இப்போ எங்கள் கொல்லையில் தான் நான் நிற்கிறேன். இந்த பாருங்கள், இப்போ கத்திரி செடி வச்சுருக்கோம். கத்திரி செடி வச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. இது வச்சு ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது. இதெல்லாம் ஒரு முட்டு முட்டு வச்சுட்டு இன்னும் ஒரு பத்து நாளில் காய்க்க ஆரம்பிச்சிரும். இந்த கீரையெல்லாம் இப்போ போட்டுருவோம். இந்த கீரையும் போட்டு அதுலேயே கத்திரிக்கன்றும் வச்சுருக்கோம். அதுலேயே வெண்டி போட்டிருக்கோம் பாருங்க, வெண்டி, இது மஞ்சள் எல்லாமே போட்டிருக்கோம். சொரை, பரங்கி, புடலை, பீக்காய் எல்லாமே போட்டிருக்கோம். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாமே நல்லா காய்க்கும். காய்க்கிற போது நான் காய் பறித்து உங்களுக்கு காமிக்கிறேன். கீரை உங்கள்கிட்ட நான் கீரை தெளித்தும் போது காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த கீரை தான் இது இவ்வளோ பெருசு தண்டாகி இப்போ இது விறக்கி விட்ருக்கோம். இது விர இதுலேருந்து விர எடுத்து தான் நாங்கள் தெளிச்சுக்குவோம். இந்த பாருங்கள், விரைக்காக விர வந்துட்டு பாருங்க. இது இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் விர எடுத்துடலாம். எடுத்து அதுக்கப்புறம் காய வச்சு மறுபடியும் தெளிச்சுக்கலாம் கொல்லைக்கு. அவ்வளோதான். மருவள்ளி எல்லாம் போட்டிருக்கோம். மருவள்ளி கிழங்கு மருவள்ளி கிழங்கு மருவள்ளி கிழங்கு பாருங்க, நிறையாவே போட்டிருக்கோம். இது மாதிரி தாண்டி வ இந்த பாருங்க, பொல்லங்காய் போட்டிருக்கோம். பொல்லங்காய் செடி போட்டிருக்கோம் பாருங்க. இது இன்னும் எப்படி இன்னும் ஒரு ஒரு மாசத்துல காய்க்க ஆரம்பிச்சிரும். இது போட்டு ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும். சுண்டைக்காய் பாருங்க எப்படி வந்துருங்க. சுண்டைக்காய் முன்னாடி பறிச்சதுக்கு இப்போ தான் காய் இப்போ வந்திருக்கு. அடுத்தது இப்போ தான் காய்ச்சிருக்கு. நல்லா நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. எப்படி பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்க. நல்லா பெரிய மரமாக தான் இருக்குது. இந்த பாருங்க, கொஞ்சம் பெருசு பெருசாக போனோன்னா தான் பறிக்கணும். நாங்கள் பரங்கி செடியெல்லாம் போட்டிருக்கேன், காமிக்கிறோம் வாங்க. இந்த பாருங்க, இதுதான் பரங்கி செடி. பரங்கி போட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. இது எல்லாமே இன்னும் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல காய்க்க ஆரம்பிச்சிடும். காய்ச்சி பறிக்கிற போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பரங்கிக்காய், சொரைக்காய் எல்லாமே காமிக்கிறேன். இங்கே பாருங்க, சுண்டைக்காய் எப்படி பூ வச்சிருக்கு பாருங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக ஆசையாக இருக்குது. நாங்கள் எல்லா காய்கறியுமே எங்கள் வீட்டு காய்கறி தான் ரொம்ப சமைப்போம். நாங்கள் வெளியில் அவ்வளோவா காயெல்லாம் வாங்க மாட்டோம். காசி வாங்கினா வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு இவ்வளோ தான் வாங்குவேன். மற்றபடி எல்லா காயுமே எங்கள் வீட்டிலே இருக்கும். நாங்கள் அந்த காய் தான் நிறையா சமைப்போம்.
வாழை மரம் இப்போ தான் தாறு விட்டுருக்கு. இந்த வாழை மரம் தாறு விட்டுருக்கு பாருங்கள். இது மொந்தம் வாழைக்காய் தான். இது வீட்டுக்கு வறுக்கிறதுக்கு, பஜ்ஜி போட எல்லாத்துக்குமே வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். பழுக்க வச்சும் சாப்பிட்டுக்கலாம். இந்த பாருங்கள், வெண்டைக்காயெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிட்டு, ஒரு ஒரு செடியில் காய்க்க ஆரம்பிச்சிட்டு வெண்டைக்காய். இந்த கீரை தண்டு பாருங்கள், கீரை தண்டு என் உயரத்துக்கு இது பாருங்க. சாம்பாருக்கு, புளிக்குழம்பு, மீன் குழம்பு, எந்த குழம்புக்கு போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எல்லா குழம்புலையுமே போடுவோம். நான் போட்டு வைப்போம். மீன் குழம்புலையும் போடுவோம், சாம்பாருக்கு போடுவேன், புளிக்குழம்புக்கு போடுவோம், எல்லா குழம்புக்குமே போட்டு வைப்போம். எப்படி தலை தலைன்னு இருக்கு பாருங்க. பாருங்க மாதுளை மாதுளை மரம் எப்படி பூத்துருக்கு பாருங்க. நிறையாவே காய்க்கும். காய்க்கிற போது நான் காமிக்கிறேன். இப்போ தான் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு மாதுளை செடி. இதெல்லாம் வச்சிருக்கு, இதெல்லாம் வச்சிருக்கு பாருங்க பூ. காய்க்க ஆரம்பித்தோன்னே, காய் வந்தோன்னே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.